என்னை காவிய போட்டு சங்கியாக்க பாக்குற ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும் காவி நாட் பார் மை மை செல்ஃப் இட்ஸ் வெரி பேட் வெரி அட்லி ஐ it இட் யாருக்கு எனப்பே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா அது பேக்கப் பண்ணுது பேசி எதாவது பேக்கப் பண்ண சொல்லுங்கடா பேக்கப் பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்னையை ரைடு விடுறாங்கண்ணா டா ஏய் போடா எல்லா வேரையும் அடக்கி நிற்க வேண்டியிருக்கான்னா நாலு அப்படி மீட்டு மீட்டு ஹலோ அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் பேக்கப் பண்றானாம் அவன் முடிவு பண்ணட்டே நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நான் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னரை என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தின வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேர உங்க வீட்டுல குத்தா கல்யாணமா புத்தக வழியனுமா பாட்டு வழியணுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ ஐயோ அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பல்லாயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் ஏய் நான் இல்லைனா எட்டு வழிச்சாலை வந்திருக்கும்டா நான் இல்லைனா பரந்துள்ள விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான் நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிறவரை என் படம் இருக்கிறவரை கட்டிடுறான் கட்டிடுவான்